குழந்தை இல்லைன்னு சொன்னா எப்படி இருக்கும்?
சொன்னா பிறகு
இந்த வயத்துல பாழா போன வயத்துல ஒரு புழு பூச்சி கூட இல்லையே மன்னா.
வயசுல ஆ
காலையில காக்கில கருப்பட்டி வாங்கி தரேன், நாட்டாம இப்போ காக்கில கருப்பட்டி வாங்கி தந்திருக்காப்புல, அதை சாப்பிட்டு உனக்கு விடியக்காலம் நல்லா வைக்கும் புழு பூச்சியும்.
அப்படியா? அப்படியே உன் யோசனை கேட்டோம்னு வையே.
ஆ பிறகு
நான் என்ன சொன்னேன்? இந்த பாழா போன வயத்துல புழு பூச்சி விடு, அடி அடி ஒன்று அடி.
நீ இந்த பாரு, ஆஸ்பத்திரி பக்கத்துலேயே இருக்கு, உன்னை கொண்டு அட்மிட் பண்ணிடுவேன்.
அப்படியா? புழு பூச்சின்னு இல்லைன்னு சொன்னா
அந்த பிள்ளைய உன்னையத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு.
அப்படின்னு பிள்ளை இல்லாதவங்க இந்த வயத்தை நோவுவாங்க.
அப்படியா?
ஒரு புழு பூச்சி கூட இல்லையே.
ஆ சரி.
புழுவுன்னு சொன்னால் ஆம்பளை பிள்ளை, பூச்சின்னு சொன்னால் பொம்பளை பிள்ளை.
அது என்ன அப்படி?
புழுவுனா வீட்டை சுற்றிக்கிட்டே வருவான் பையன்.
சரி.
ஆமாம், வீட்டில் நம்ம வீட்டை விட்டு எங்கும் போக மாட்டேன்.
ஆ சரி.
பொம்பளை பிள்ளை நல்ல பிராயமாகி வயதான உடனே இன்னா இருக்குன்னு கெட்டி கொடுத்துருவாங்க. கெட்டி கொடுத்த உடனே பறந்து சென்றும்.
ஆ அம்மா பிறகு
அதனால தான் எப்படி என்ன
அதான் அதான் கேட்பாங்க பெரியவங்க, எலே முருகா உனக்கு எத்தனை ஊரானுக்கு எத்தனைன்னு கேட்பாங்க.
வேறு என்ன கேள்வி கேட்க?
என்ன ஏன்
என் பொண்டாட்டி எப்பேற்பட்ட பத்தினி, அவளை பார்த்து இப்படி தப்பா நீ பேசுத
ஆமா பேசுதிய
நான் சொல்லுகிறதுல ஒரு அர்த்தம் இருக்கு, கவனிச்சு கேட்கணும்.
அப்படிமா? என்ன அர்த்தம்?
என்ன?
பெரியவங்க வந்து
ஆ
ஆ
சாதாரணமாக பேசுறவங்க வந்து உனக்கென்ன ஊர் உனக்கு எத்தனை ஊருக்கு எத்தனைன்னு கேட்பாங்க.
கேட்பாங்க.
அப்படின்னா என்ன தெரியுமா?
எப்படி?
உனக்குன்னு சொன்னா ஆம்பளை புள்ள உன் கூடவே இருக்கும், ஊரானுக்குன்னு சொன்னா என்னைக்கா இருந்தாலும் அடுத்த வீட்டுக்கு போற புள்ள தானே இந்த பொட்டை புள்ள அப்படின்னு அதை சுருக்கமாக கேட்பாங்க.
சரி. ஓஹோ, இதுலேயே இவ்வளவு, ஆமாம், இந்த குழந்தைகள்லேயே இவ்வளோ விவரம் இருக்க.
ஆ நீ ஆள் வளர்ந்துருக்க, உனக்கு வயசாகி போச்சு, அறிவு இல்லை.
எனக்கு அறிவில்லை ஒரு. ஆமாம், அறிவில்லை, குறைஞ்சி போச்சு.
நீ குற்றாலத்துக்கு வா, நல்லா காட்டுதே பிறவு.
ஆ சரி, அப்படியா? சரி, போயிட்டு வரணும்.
அப்போ இந்த நாகராஜனை
அதுதான் சொல்லுதேன், நம்ம பல்லு சரி கிடையாது நமக்கு.
உனக்கு அருகதி இல்லை. அப்படியா?
பல்லுல கொண்டு குறைய வச்சிருக்காரா?
ஆமாம்,
இப்பவுமே நீ பல்லுக்கு வருத்தப்படுதே, உனக்கு சாவ போற நாளையில.
சரிதானே?
வயசு இருபத்தேழு வயசு ஆகுது.
வயசு எத்தனை?
இருபத்தி ஏழு.
இருபத்தி ஏழு.
ஆமாம்
அப்ப நேற்று தான் பொண்ணு பார்த்து உனக்கு பூ வச்சுட்டு வந்திருக்கு.
ஆமாம், பூ வச்சிருக்கு.
ஆமாம், பூ வச்சிருக்கு.
பூ வச்சது பொண்ணுக்கு தெரியாது.
ஆ
பொண்ணு ஆமாம், பொண்ணு சம்மதிச்சா தான் கல்யாணம் முடியும்.
பூ வச்சது பொண்ணுக்கே தெரியாதா? மாமியாளுக்கு தெரியுமா? மாமியாளுக்கு அவ சரிப்பா,
மாமியாருக்கு தெரியும். ஆமாம், பூ வச்சுட்டு வந்திருக்கு.
ஆ சரி, யாருக்கு வச்சோ தெரியல.
இன்னும் அடுத்து பொண்ணு சம்மதிச்சா தான் கல்யாணம்.
யாருக்கு வச்சிருக்காரு? ஆ
சரி.
ஆ
ஆமையா,
அதாவது
என்ன?
என்ன
சாவ போற நாளையில சைஸு கப்பலாம்,
ஆ கேட்கும்ல.
கேட்குமில்ல?
கெட்டு கிடக்க கேட்டில் எட்டு கோட்டை சிறுப்பானியா என்னமோ சொன்ன கதையில எலி லவுக்க கேட்டுச்சான் சபையில.
சரிதானே, அதானே கேட்டேன்.
இப்போ நீ இருக்க இருப்புக்கு உனக்கு பல்ல பத்தி எனக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க.
அதான்
பத்தினி கருப்பாய் பாபநாசம் போனாங்களாம், பதினெட்டு வழியும் ஒன்னாவே போச்சான்.
ஆ மானங்கெட்ட மாமியா மஞ்சள் தேய்ச்சி குளிச்சாலும் என்ன கெட்ட மருமக எட்டி எட்டி பார்த்தாளாம்.
அவளுக்கு அங்க சோழி என்ன?
அதாவது தான் பிள்ளைக்கு கல்யாணமாகி மருமக ஒருத்தி வந்துட்டான்னா மாமியை மஞ்சள் தேய்ச்சி குளிக்க கூடாதான்.
ஆ
பிறகு
அப்படியா?
அப்படி குளிச்சான்னா அவன் முகம் மஞ்சளா தெரியும், இவ அழகு குறையுமே, அதுக்கு தான் இவ தேய்க்காளா தேய்க்கலன்னு மருமக எட்டி பார்ப்பாளாம்.
அப்படியா? அவன் எட்டி எட்டி பார்த்துருக்கா.
ஆ ஏன்னா மாமியார் தேய்ச்சி குளிச்சா நம்ம குறவா போயிடுவோமே அப்படின்னு.
ஐயோ, உணர் கெட்டவன் அங்கே போகலாமா?
ஆ
வீட்டில் இப்போ வீட்டில் பிள்ளைகள்லாம் பெரிய பிள்ளைகள் ஆயிட்டுன்னா
உணர் கெட்டவன்.
ஆ.
தாய் தாப்பன் எல்லாத்தையுமே குறைக்கணும்,
அப்படியா?
குறைக்கணும்.
ஆடம்பரத்தை குறைக்கணும்.
ஆ சரி.
தங்க நகைப்பொருள் இருந்துச்சுன்னா பிள்ளைகளுக்கு போட்டு அழகு பார்க்கணும்.
அதான் நல்ல தாய் தகப்பேன்.
அதை விட்டுட்டு நம்ம போட்டு மினுக்கிட்டு அலையக்கூடாது.
மினுக்கலாம் தாத்தா, பிள்ளைக்கு போக மிச்சம் பிடிக்கணும்.
ஆ இருக்கணும். ஆமாம்.
பிறவே அப்போ அதான்
பிறகு
என்ன
தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்னு சொல்லுவாங்க.
அவன் சொல்லியிருக்காங்க.
தாத்தா யோக்கியனுக்கு பிறந்த ஆம்பளை பிள்ளை அப்பா வேலையை பார்க்கும்.
என்ன? ஆமா காக்கும்.
உன்னைய மாதிரி
ஆ உனக்கு நான் தானே கிடைச்சேன்.
உன்னைய மாதிரி ஆளுக்கு அகம் பிடிச்சவருக்கு பிறந்தா என்னையும்.
ஆமா தாத்தா அகம் முடிச்சாள் மாதிரியா தெரியுது.
ஆ அப்பா கோட்டை அடிச்சு அவன் புல் அடிப்பான்.
நானே ஒரு சாம்பிராணி. ஆமா அடிப்பான்ல, இப்போ தான் அடியாமல் இருக்கேன்.
பிறவு
போன வருஷம் தீபாவளிக்கு முத நாள் நானும் மாப்பிள்ளையும் வரிசையில் போய் நின்னோம்.
ஆ சரி.
எங்கே போய் நின்னோம்?
எங்க?
எங்க டானிக் கடையில் பச்சை போடு கடை.
ஆமாம், தீபாவளிக்கு முத நாள்
ஆ சரி.
ஆ
நாங்கள் வரிசையில் நிற்கும் போது மாப்பிள்ளைக்கு ஒரு ஃபோன் வருது.
ஆ என்ன வருது?
ஃபோன் வந்த உடனே
சரி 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 சரி
கிருஷ்ணவேணி. ஆ சரி. ஆ
வரிசையில் நிற்கும் போது மாப்பிள்ளைக்கு ஒரு ஃபோன் வருது.
எப்படி வருது?
ஃபோன் வரும்போது மாப்பிள்ளை மாப்பிள்ளை ஃபோன் எடுத்து பேசுகிறாரு.
ஆ என்னய்யா?
பேசும்போது ஃபோன் போட்டு யாருன்னு பார்த்தா மவன் போடுதார் ஃபோனு.
அவன் ஏமா தான் போட வர ஊராம வர போடுவாரு.
ஆமாம், எப்போ எங்கே நிற்கன்னு கேட்டார்.
சரி.
ஏழை பிற நான் இன்றைக்கி எங்கே நிற்பேன், அங்கே தான் நிற்கேன், வரிசையில் தான் நிற்கேன் அப்படின்னு இவர்
நம்ம கடையில் தாண்டா நிற்க.
ஆ சரி.
சொன்னார்.
ஆ
அவன் சொல்லுதான்,
ஆ
என்ன?
நீ நிற்க நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்,
சரி.
சரி
உனக்கு பத்து ஆளுக்கு பின்னாடி நான் நிற்கேன்.
அப்படியா?
ஆமாம்
சரி, நல்ல பிள்ளை இல்லை
ஆ சரி.
ஆமாம், நீ என்ன எவ்வளோ வாங்க போகிறேன்னு கேட்டார்.
பிறந்தா பெத்தா இப்படி ஒரு பிள்ளைய பார்க்கணும்.
ஆ
இவர் சொல்றார், நான் ஆப்பு வாங்க போகிறேன் அப்படிங்காரு.
சரி.
அவன் சொல்லுதான், எனக்கும் சேர்த்து ஒரு ஆப்பு வாங்கிரு அப்படிங்க.
என்ன? அப்படியா?
எப்பா
ஆ
ஆ
அப்பா நான் வச்சிருக்கிறது நூற்றி முப்பத்தி அஞ்சு, அதுலேயும் ஒரு ஆப்பு கட்ட நான் அப்பா எங்கே போவேன்?
ஆமாம், எங்கே போவோம் அப்படின்னு இவர் சொல்றாரு.
ஆ
சரி.
எப்படியாவது பார்த்து வாங்க அப்படின்னாரு.
என் மவனே,
சரிதான்.
இவர் ரெண்டா ஆ
உனக்கு ஆப்பு இல்லைன்னா வேற எதுவும் வாங்கிட்டு வரட்டா?
என்னது வாங்க பிற சொல்லு.
உனக்கு ஒரு ராயல் அக்காடு வாங்கிட்டு வரேன்.
வாங்கி தாயன் சொல்லிக்கிட்டே இருக்க.
வேண்டாமோ?
அது வேண்டாம், வேற ஏதாவது வாங்கு.
அப்போ ஒரு சாணக்ஸா
அதை விட கூடுன பிளான் இருக்கான்னு பாரு.
கோல் கொண்டா?
அது நல்ல பிளான்ட்டு தான் கிடைக்கணும்ல.
அப்போ ஒரு மா மா பிளாண்ட் இல்லை பிராண்டு
பிளான்ட்
ஆ நல்ல பிளான்.
ஒரு மானிட்டர் வாங்கி தரட்டா?
அது மானி.
மானிட்ட
மானிட்டர் வேண்டாம், அது தலை வலிக்கும்.
அப்படியா?
கரெக்டு.
ஆமாம்
உன் மனசுக்கு
உனக்கும் தெரிஞ்சிருக்கு, உனக்கும் தெரிஞ்சிருக்கு.
ஆமாம், ரம்மு சின்னு கோல்கொண்டா சாணக்ஸா மானிட்டரு நெப்போலியன் கழுகு
ஏன்னா குடிக்கிறது நான்.
ஐயா
ஆ
இந்த பேர் ஊரம் உனக்கு எப்படி தெரியும்?
எல்லா பிராண்டும் தெரிஞ்சிருக்க. எப்படி
லெமன் பக்காடி ராயல் அக்காடு.
நெட்டில் பார்த்துருக்கா?
இல்லை செல்லில் பார்த்து
உங்க கூட சேர்ந்த அன்னைக்கு அப்புறம் தெரியத்தானே வேண்டியிருக்கு.
குடியார போய் கூட சேர்ந்த அப்புறம் அதானே கதை.
ஆ குடிகாரன் கூட சேர்ந்தா ஆ
இவன் இவன் எப்படி கண்டுபிடிச்சானா, என் வீட்டு வழியா அப்படி
ஆ
நீ சரக்கு வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு குடிச்சிட்டு போடுத.
என் என் வீட்டு வழி பின்னாடி வருவா, பெரவாசல் வழியா.
சரி,
தாத்தா என்ன இதாரு யாரு இதாருன்னு பார்க்கறதுக்கு ஆச்சியோ அப்படின்னு சத்தம் போடுவா.
பார்க்கறதுக்கு. ஆ சரி,
போத்துன்னு தூக்கி பாட்டில் போடுவேன்.
பாட்டில் தூக்கி போட்டால் நான் தான்
கரெக்ட்,
வெத்து பாட்டில் ஒரு நாளைக்கு ஒரு பிளான்ட் அடிப்பேன்.
பார்த்துக்கிடுவேனே பிறகு.
அதை
ரைட்டு.
அவர் பெரிய பரம்பரையில் பிறந்தவர், பிராண்டெல்லாம் அடிப்பார்.
பார்த்துக்கிட்டு இருந்து வந்து இப்போ சொல்லுதேன். அதான் சொல்லியிருக்காங்க,
ஆ
ஆ
குடியும் குடுத்தனமாக இருக்கணும்.
நீ இப்படி இரு, நல்லா இருக்கும் குடி.
அதான் ஆமாம், எங்கள் வீட்டில் குடியும் குடுத்தனமாக நாங்கள் இருக்கோம்.
ஆ
இரு இரு இரு, நல்லா இருப்பது.
அதனால என் மாமன் வாங்கி கொடுக்க சொன்னால் நான் வாங்கி கொடுத்ததுனால தப்பு இல்லை.
அப்பா நல்ல பிள்ளையா இருந்தா தானே அப்பா பேரை காப்பாற்றுவான்.
ஆமாம்,
சரிதான்.
உன்னை மாதிரிக்கு பிறந்த அப்புறம் அந்த பிள்ளை அப்படித்தான் இருப்பான்.
ஆ
அவர் துட்டு இருந்தால் நூற்றி எண்பத்தஞ்சு,
சரி.
துட்டு இல்லைன்னா நூற்றி முப்பத்தஞ்சு
நூற்றி முப்பத்தஞ்சு.
ஆமாம்.
பிறகு அப்படித்தானே இருக்கிறது தக்குன்னு.
ஆ
பிறகு
குறையா இருக்கும்போது எறும்பு மாதிரி இருந்துக்கிடணும், நிறையா இருக்கும்போது ஆனை மாதிரி இருந்துக்கிடணும்.
சரி, இருந்துக்கணும்.
ஆமாம் ஆமாம், குறையா இருக்கும்போது எறும்பு வந்து எறும்பு
இருக்கதை கொண்டு சிறப்போடு வாழுன்னு
ஆ
கரும்பு சக்கையில் கொஞ்சம் போல இருந்தா பிறகு குமி குமி குமின்னு வந்துடும்.
அம்மா
ஆமையா,
ஆனையா இருந்தால் நிறைய துட்டு இருக்கும்போது கரும்பு தோட்டத்தையே வளைச்சி சாப்பிடும்.
ஆமா சாப்பிட்றோம்.
அவ்வளவுதான் வித்தியாசம்.
அதே தான்.
ஆ இருக்க தகுந்தபடி அப்படியே காலத்தை ஓட்டிக்கிடணும்.
சரி,
யாரு கீழே சாஞ்சிடாம என்ன இப்படி உறக்கம் வருது?
எதுக்கு நான் என்ன இவன் என்ன வாரி வாரி அடிக்கி
ஆ வாரி வாரி அடிக்குனா என்னது அடிக்கு?
நல்ல குளிர்ந்த நல்ல குளிர்ந்த காற்று.
உறக்கம்.
இல்லை அவ சேர்ல சாஞ்சிருக்காவோ,
ஆமாம்
ஆ
சாப்பிட்டு வந்திருப்பாங்க.
அம்மா
சரி,
காத்து வேற ஒரு முகமா அடிக்கி, நம்ம
அம்மா
அடிக்கி
பாடுகிறது வேற அவளுக்கு தாளாட்டுற மாதிரி தெரியுது.
அப்படியே சொர்க்கலோகத்துக்கு போன மாதிரி இருக்கு.
அதனால அவளுக்கு கண்ணு இன்னைக்கு villupattu வந்தா villupattu கேட்டால் உறக்க வரும்னு சொல்லுவாங்க.
ஆ கரெக்டு கரெக்டு.
சொல்லுவாங்க.
ஆமா,
ஆ
அதான்.
அதனால ராமாயணம் படித்தாலுமே அதை
ஆ
ஆ
முழுவதும் யாராலையும் படித்து முடிக்க முடியாது, அப்படி உறக்க வரும்.
அம்மா
அது வந்து ராமாயணத்திலே இருக்கக்கூடிய சாபம்.
வரும் வரும்.
நம்ம ராமாயணத்தை படிக்கும்போது தூக்கம் வரும்.
சரிதானே, வரும்ல.
அதான் மேல கட்டு கட்டுன்னு சத்தம் கேக்கு.
தூக்கத்தை சாதாரணமாக நினைக்கக்கூடாது.
அவ ஏறிட்டு பார்த்தா பாருங்க, முனிக்கொப்புல உட்காந்து ஒரு பையன் அடிக்கொப்பை வெட்டிக்கிட்டு இருக்கான்.
கேக்கு என்னய்யா அதுல பையன் அவன் கூண்ண உள்ள
அறிவுல சிறந்த பிள்ளை பாருங்க. முனிக்கொப்புல உட்காந்து அடிக்கொப்பை வெட்டினா என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
இந்த யூடியூப்பில் இப்போ தற்சயமே காமிச்சாங்க.
அவன் நினைச்சான்.
யூ யூடியூப்பில் ஒரு பையன் அடிக்கப்பில் இருந்துக்கிட்டு
எப்படி
சரி, ஆ சரி, அப்படியா?
முனிக்கப்ப வெட்டுவான். அந்த மரம் குளத்துக்குள்ள இருக்குது, தண்ணியில் தொப்புன்னு விழுந்துருவான். இப்போ சமீபத்தில் காமிச்சாங்க.
அப்போ அதை மாதிரி இவன் முனிக்கொப்பில் உட்காந்து அடிக்கொப்பை வெட்டுதான் பாருங்க.
சரிதான்.
பார்வதி பிள்ளைய கண்டா. பத்து வயசு இருக்கும் பாலகன், அரியா பிள்ளை தெரியா பருவம்.
கண்ட வருவோம்.
முனிக்கொப்பிலே உட்கார்ந்து அடிக்கொப்பை வெட்டி கொண்டிருக்கிறாய் ஆண்டவா.
ஆண்டவர்
கீழே விழுந்தா அவன் பெத்தவளுக்கு பிள்ளையா போய் சேர மாட்டான்.
ஆமையா,
அவன் தரையிலே விழுந்தா தவிடு பொடியாகிருவான்.
ஆமா,
பிறண்டு விழுந்தா பெட்டி வச்சு பிறக்கணும்.
பிறக்கணும்.
உருண்டு விழுந்தா அவன் ஒன்னுத்துக்குமே ஆக மாட்டான். நீங்க போய் பிள்ளைய இறக்கி கீழே கூட்டிக்கிட்டு வாங்க.
ஆமாட்டேன். ஆமா, உருண்டு விழுந்தாமனா ஒல முடியல தான் பிறக்கணும்.
ஏ பார்வதி, என் கூட வரும்போது எதுவுமே பேச மாட்டோம்னு சொன்னேன்.
ஏய், நான் பேச மாட்டேன்னு தான் வரேன்.
உலகம் என்றால் ஆயிரம் இருக்கும், அவங்கவங்க கர்ம தர்மத்தின்படி நாம் படைத்திருப்போம். என் பின்னாலவா ஏண்டவா சிறு பிள்ளை மேலேருந்து கீழே விழணும்னு சொல்லுதே, நீர் காப்பாற்ற மாட்டோம்னு சொல்லுதியே.
ஆ பேசாண்டு வா. ஏய், அதுதானே
படியிழந்து முடிக்கிறது வரைக்கும் தான் எதுவும் பேச மாட்டோம்னு சொன்னேன்.
சொன்னேன்.
காரியம் முடிந்தது, நீர் பிள்ளைய காப்பாத்தும்.
காப்பாத்தும் ஐயா.
ஏ பார்வதி, அவன் கீழே விழும்போது வாழணும்னு இருந்தா வாழ்ந்தே தீருவான், சாகணும்னு இருந்தா மேலே இருந்தே செத்துருவான்.
என்ன தீருவா,
என் பேச்ச கேளு, நீ பின்னாலவா.
செத்துருவா. வாமா,
நீ பிள்ளைய காப்பாத்தலைன்னா உன் கூட நான் ஒரு அடி எடுத்து வைக்க மாட்டேன்.
வரமாட்டேன் ஐயா.
சரி பார்வதி, வாதத்துக்கு மருந்து உண்டு, பிடிவாதத்துக்கு மருந்து இல்லை.
என்ன இல்ல வருகிறேன்,
உன் வழிக்கே நான் வாரேன். அவன் எப்படியும் வெட்டு முடிந்து கீழே வரத்தான் போறான்.
போவான்.
அவன் கீழே வரும்போது உயிர் மேல ஆசை இருந்து எம்மான்னு சொல்லி கீழே விழுந்தா பார்வதி நீ போய் காப்பாத்து, இல்லை என்னை பத்து அப்பான்னு விழுந்தா நீ நான் ஆண்டவன் நான் போய் காப்பாத்துறேன்.
என்ன இருந்து ஆ காப்பாத்து காப்பாத்துதேன்.
ரெண்டு பேரும் பேசி முடிச்சாங்க.
சரி,
ஆத்திரக்காரனுக்கு புத்தி கட்ட.
ஆமா புத்தி கேட்ட
அப்போ ஓங்கி ஓங்கி வெட்டத்தானே செய்வான்.
வெட்டுமாமில்ல.
அவன் சாக பிறந்தவன்.
சரிதான்.
ஓங்கி வெட்டுனா கீழே வாரான், கொப்பு மேலே பையன் கீழே, பையன் மேலே கொப்பு கீழே.
வாரா கீழே கீழே.
அவன் கரணம் போட்டு மரத்துல இருந்து கீழே வந்தான் பாருங்க.
என்னய்யா?
ஏ பாவி, எம்மான்னு சொல்லியிருக்கலாம், இல்லை என்னை பார்த்தா அப்பான்னு சொல்லியிருக்கலாம்.
ஆ சொல்லலாம்
ஏ தாயே மாரியம்மான்னு கூப்பிட்டு அந்த அம்மாளாவது காப்பாத்திருப்பா.
சொல்லலாம். காப்பாத்துவ.
அம்மானும் சொல்லலை, இல்லை அப்பானும் சொல்லலை, தெய்வத்தையும் கூப்பிடலை.
சரி. சொல்லல. ஆஹா, அத்தனை விட்டு எத்தனை சொல்லியிருப்பான்?
அப்போ என்ன சொல்லியிருப்பான் சொல்லுங்க.
இல்லை என்ன சொல்லியிருப்பான்னு கேட்டேன்.
அவ சொல்லட்டும், அவ கேட்டுக்கிட்டு இருக்கா, அவ சொல்லட்டுமே.
அவங்களுக்கு யாருக்கு தெரியும்? பிடிப்பை பார்த்தா சொல்லலாம்.
தெரியலையோ?
கீழே வரும்
அம்மானும் சொல்லலை அப்பானும் சொல்லலை, அப்போ என்ன சொல்லியிருப்பான்?
கீழே வரும்போது என்ன?
நீங்க சரியா சொன்னா தாத்தா இப்போ நூறுரூவா தருவாரு. மாதவியா நானா போய் காப்பாற்ற போறேன். ஐயோன்னு விழுந்திருப்பானா? ஐயோன்னு விழுந்தா யாரு காப்பாத்த?
அதுவும் இல்லை, அது முடியாது. ஒரே பாயிண்ட் தானே சொல்லிருக்கு. என்ன
சரியா சொன்னிய, கையை தட்டுங்க சாமிக்கு.
என்ன?
அவ சரியா சொல்லிட்டாவோ.
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
ஆ அம்மானும் சொல்லலை அப்பானும் சொல்லலை, நான் சேட்டேமனா
சரி. ஓட்.
வாக்கு தனியும் போக்கல.
அவங்க எப்படி சொன்னாங்க தெரியுமா?
ஆ அவ வந்து அவ வந்து சாமியில ரொம்ப பக்தியா இருக்கிறவங்க, அதனால பெரியவங்க பல விஷயம் தெரிஞ்சிருக்கும்.
யூடியூப்ல பார்த்துருப்பான்னு நினைக்கிறேன். ஆ அதனால ஆ தெரியும்.
சின்ன பிள்ளைங்களா இருந்தால் செல்லுல பார்த்துருக்கும், ஏற்கனவே படித்ததை.
அதுதான் சொன்னான், அவன் அவன் வாழ்க்கை அவன் வாயிலன்னான்.
ஆமா. ஆ
அவன் அவன் வாழ்க்கை அவன் அவன் வாயில வாயில ரோட்டில் போட்டு வச்சிருப்பான்.
என்ன ரோட, என்ன மெயின் ரோடா போட்டு வச்சிருக்கு? இல்லை அவங்க
அதானே
நல்லதை பேசணும், நல்லதை செய்யணும், எண்ணம் போல் வாழ்க்கைன்னு இருக்கான்.
சரிதானே? சரி
நம்ம எண்ணம் எப்படி இருக்கோ இறைவன் அந்த வாழ்க்கையை கொடுப்பாரா. நீ அடுத்தவருக்கு நல்லதை நினைச்சா கடவுள் அதை கொடுப்பாரு.
கொடுப்பாரு. ஆமா கொடுப்பாரு.
இந்த பையன் இருக்கானே இவன் கெட்டு போனோம்னா கடவுள் உனக்கு திருப்பி அதைத்தான் கொடுப்பாரு.
பிறகு முதல்ல கொடுப்பாரு.
ஆமா, ஒருவன் வீட்டில் ஒருவன் வீட்டில் எரியுற லைட்டு ஒருத்தனுக்கு பிடிக்காது.
ஆமா.
குடத்துக்கார வீட்டில் லைட் எரிஞ்சுன்னு வைங்க, காலில் தூக்கிட்டு ஒத்தையே போடு.
அடே அப்பா. ஆமா.
இவன் வீட்டில் லைட் எரியவா பாலுப்போ உடைச்சிருவேன்.
ஆ சரி, கரெக்டு.
ஆமாம், அந்த மாதிரி என்ன இருந்தா என்னையோ விளங்கும்.
அதானே உனக்குன்னு வீடு இல்லை.
அதுதான் அவனுடைய வாழ்க்கை. அவன் கையில் இருக்கான், வாயில இருக்கான்.
ஆமையா.
நடந்து போகும்போது சின்னதாக ஒரு காலில் ஒரு கல் தட்டினாலும் அம்மா அப்படிங்கணும், இல்லை அப்பா அப்படிங்கணும்.
என்ன தட்டினாலும் ஆமா சொல்லணும்.
கல் தட்டின உடனே நான் செத்தனே அப்படிங்க கூடாது.
ஆ ஓ
சொல்லிட்டேன்னா ஓஞ்சிது கதை.
கதை முடிஞ்சுது.
என் கடவுளே என் தாயேன்னு கூப்பிட்றணும்.
ஆமாம்.
நான் செத்துருவானோன்னா அப்புறம் அதான் கிடைக்கும் நமக்கு.
ஆமா.
பிறகு எம்மா
பார்வதி அவன் வாழன்னு இருந்தா வாழ்ந்தே தீருவான்னு சொன்னேன்.
நான் சொன்னேன் என்ன
இப்பவும் பேப்பர்ல பாருங்க, எட்டாவது மாடியிலிருந்து விழுந்தார்,
ஆ
அம்மா லேசு காயத்தோடு.
படுகாயத்துடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்னு போட்டிருப்பாங்க.
அப்படின்னு போடுவாங்க.
ஆமாம், லேசு காயத்துடன் என்ன
இன்னொரு நாளைக்கு போட்டிருப்பாங்க,
ஆ
போட்டிருப்பான்?
படியிலிருந்து எத்தி விழுந்தார், அதே இடத்தில் மாண்டு மடிந்தார்.
ஆ பொட்டுன்னு போயிட்டார் அப்படிம்பா.
அப்படித்தான் வாழ்க்கை.
விதி அவ்வளோதான்.
விதி அவ்வளவுதான். யாரை விட்டுச்சு?
ஆ பில்லு.
இப்போ பேப்பர்ல போட்டிருப்பாங்க, ரயில் தண்டவாளயத்தில் கட்டெரும்பு விழுந்து இறந்து விட்டது.
ஆ ஆ கட்ட கட்டணும்பா.
ஆ
நீ சொல்லிட்ட பாரு.
சரி,
என்ன அது விதி தானே.
ஆ அத மாதிரி அவன் அவன் வாழ்க்கை அவன் அவன் வாயில பார்வதி.
ஆ சரி,
நான் சொன்னேன், என் பேச்ச நீ கேட்கல.
கேட்கல,
அவன் ஏன் அம்மா அப்பான்னு சொல்லல, ஆண்டவன் ஏன் அவனை காப்பாத்தல சொல்லுங்க.
ஏன் காப்பாத்தல? ஆ இதுவும் தெரியாது.
ஆமாம், சொன்னால் பரிசு உண்டு உங்களுக்கு.
சொன்னா நூறுரூவா தருவார் தாத்தா.
நூறா ஐநூறுரூவாவே கொடுத்துடலாம்.
அவன் ஏன் அம்மா அப்பான்னு சொல்லலை, ஆண்டவன் ஏன் காப்பாத்தலை?
ஏன் சொல்லலை? காப்பாத்தலை
ஆண்டவன் நினைச்சா காப்பாத்திருக்கலாம், ஆனா காப்பாத்தல.
எதற்காக அம்மா அப்பா? அம்மா ஏன் அம்மா அப்பான்னு சொல்லலாம் அந்த பையன்?
ஆ
அவனு சொல்ல முடியலையா? என்ன காரணம்? மறந்துட்டானா?
இல்லை இல்லை, நான்
ஒருவேளை வாய் பல்லு வலி இருக்குமோ?
ஒருவேளை.
கேட்கேன், நீங்கள் இப்படி கே வில்லு பார்க்க வந்தது குத்தமா?
ஆ
இப்படி மாறி மாறி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிய.
என்னய்யா?
சரி, நம்மளே சொல்லுவோமே, ஒரு காலத்தில் அவங்களுக்கும் அவங்களும் யோசிப்பாங்க.
ஆ நீயே சொல்ல. ஆ பார்ப்பாங்க, யோசிப்பாங்க.
ஆ அவ பகவானே சம்போ சங்கர், ஆண்டவனே பகவானே சம்போ சிவ சம்போ சங்கர், அடியார் செய்யும் தவத்தை பாரும்,
சம்போ சங்கர ஆனே சம்போ சங்கர சங்கர தெய்வாரு சம்போ சங்கர தெய்வாரு சம்போ சங்கர
இந்த அடியார் செய்யும் தவத்தை பாரும்.
ஏ ஆண்டவனே பகவானே சம்போ இறைவா சம்போ, இந்த அடியாள் செய்யும் தவத்தை பாரும் சம்போ, இறைவா அடியாள் செய்யும் தவத்தை பாரும். ஏ ஏ ஆ
சாமி ஈஸ்வரனை இறையோனே சம்போ சங்கர் சம்போ சங்கர், ஏழை செய்யும் தவத்தை பாரும், இந்த ஏழை செய்யும் தவத்தை பாரும்.
சம்போ சங்கர சங்கர ஆரு சம்போ சங்கர நவதை பாரு சம்போ சங்கர
ஏ ஈஸ்வரனே இறையோனே சம்போ இறைவா சம்போ, ஏ ஏழை செய்யும் தவத்தை பாரும் சம்போ, அழகே ஏழை செய்யும் தவத்தை பாரும்.
ஓ
ஆ ஏ ஏ
சாமி என்ன குற்றம், என்ன குற்றம், நான்
ஆமா சொல்லு போடமா போ.
அபோடி சம்போ சங்கர சங்கர உபதென்ன சம்போ சங்கர உபதென்ன சம்போ சங்கர
என்ன குற்றம் செய்துட்டேனோ சிவ சம்போ சங்க, என்னை பாராமல் இருப்பதேனோ, ஏறிட்டு பாராமல் இருப்பதேனோ.
இறைவா என்ன குத்தம் செய்துட்டோமோ சம்போ சங்கரா, ஏ சம்போ சங்கரா, என்ன பாராம இருப்பது என்ன சம்போ, இறைவா பாராம இருப்பது என்ன சம்போ.
சங்கர சங்கர.
ஏ ஏ.